ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
Bus இன்னைக்கு வந்து இவி சார்ஜிங் ஸ்டேஷனோட கொடுமைகளை பற்றி பேச வந்திருக்கேன். என்ன சார்ஜிங் ஸ்டேஷனும் இருக்கு, எங்க இருக்கு? எங்கேயோ அங்க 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 இருக்குன்றாங்கப்பா. கிட்டத்தட்ட இந்த சார்ஜிங் ஸ்டேஷனை பற்றின பதிவு போட்டு கிட்டத்தட்ட சம் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. நான் போடுறது இல்லை. என்ன அது மட்டும் இல்லை, உங்களுக்கே தெரியும் அன்னைக்கு என்ன நிலைமை இருந்ததோ அதை விட இன்றைக்கி வந்து நிறைய சார்ஜிங் ஸ்டேஷன் வந்திருக்கும்னு நான்லாம் எதிர்பார்த்தேன். எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது பர்சன்ட் இருபது பர்சன்டாவது கூடி இருக்கும்னு எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு இல்லை. அப்போ காரை மட்டும் கொண்டு போய் கொண்டு போய் விற்கிறீங்க, அவ்வளோ காரை கொண்டு போய் விற்கிறீங்க. கேட்டால் உங்கள் உங்கள் ஷோரூம்லலாம் ஃப்ரீயாக சார்ஜ் போட்டுலாம் மட்டும் சொல்கிறீங்க. உங்கள் ஷோரூம் தேடி தேடி நாங்கள் அலையணுமா? இல்லை உங்களுடைய பிராண்டட் ஷோரூம்ஸ் எல்லாத்தையுமே உண்மையிலே சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்கா? அப்படி இருந்தால் அது ஃபாஸ்ட் சார்ஜ் மோட் எனேபிள் இருக்கா? எவ்வளோ நேரம் காற்று அப்படி இருந்தால் எத்தனை இருக்குது உங்ககிட்ட? இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. எலக்ட்ரிக் கார் வாங்குறதுலாம் ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. பத்து லட்ச ரூபா கொடுத்தா அதை குத்துறாம இருக்க என்ன வின்சர் ஈவி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கிலோமீட்டருக்கும் மூணாயிரரூவான்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் சரி ஓகே. அவன் சார்ஜிங் ஸ்டேஷன்லாம் ஃப்ரீ அவங்க அவங்க எம்ஜி ஷோரூம் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஷோரூம்லேயும் அவங்க வச்சுருக்காங்க. இல்லைன்னு சொல்ல, ஒன்றே ஒன்று வச்சுருக்காங்கப்பா, ஒன்றே ஒன்று வச்சுருக்காங்கப்பா. அத்தனை காரை விற்றுட்டு ஒரே ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சுருக்கீங்க, மற்றவங்களாம் எங்கே கொண்டு போய் சார்ஜ் போடுவாங்க நான் கேட்குறேன். இப்போது தமிழகத்தில் பார்த்தா வந்து relux charging station இருக்குது, zeon இருக்குது, இன்னும் வேறு எதாவது இருக்குப்பா. என்ன இது ரெண்டு தான் நம்மளுக்கு தெரியுது. இப்போ இந்த ரிலாக்ஸ் ஷோரூம் பற்றிலாம் அவங்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னையில் கிளம்பி உங்களுக்கு சேலம் போகிற வரைக்கும் ஒவ்வொரு டோல்கேட்லேயுமே ஒவ்வொரு டோல்கேட்டுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடை பார்த்தீங்கன்னா வந்து நான் பார்த்துருக்கேன். நான் ரிலாக்ஸோட சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது. அதே மாதிரி ஜியானும் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன் நான். என்ன ஸோ அப்போ உங்களுக்கே தெரியும் ஒரு டோல்கேட் எப்போ வருது, ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்கு தூரம் வருதா, ஒன்று மிஸ் பண்ணால் கூட அடுத்துல போய் போட்டுக்கலாம்னு சொல்ல வரேன் நான். அது எங்கெங்கே இருக்குது அவங்க ஆப் இருக்குள்ள கூட போய் பார்த்துங்க. உதாரணம் சொல்லணும்னா வந்து அந்த பக்கம் வந்து தருமபுரி பக்கம் தொப்பூர் இருக்குல்ல, அந்த அங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து வாணியம்பாடியில் இருக்குது, கள்ளக்குறிச்சியில் இருக்குது, கிருஷ்ணகிரியில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி பெங்களூர் போகிறோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது சார்ஜிங் ஸ்டேஷன் நடுவுலேயே இருக்குது. என்ன ஒவ்வொன்று ஒரு பத்து கிலோ வாட்டு, பாஞ்சு கிலோ வாட்டு, இருபது கிலோ வாட்டு, முப்பது கிலோ வாட்டு, அது மாதிரி அந்த பக்கம்லாம் நம்ம பெங்களூர் பக்கம் நெருங்கினாலாம் அப் டு ஒன் ஃபிஃப்டி கிலோ வாட்லாம் கூட இருக்குது. இதே மாதிரி நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி சவுத் சைடு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு திண்டிவனத்தில் பார்த்தா ஒன் ஃபிஃப்டி கிலோ வாட் ரீசெண்டாக இப்போ ரிலாக்ஸ் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு சா சார்ஜிங் போர்ட்டோட, நாலு கன்னோட. ஸோ இது பார்த்தா உங்கள் ட்ரக்கு கூட வந்து உங்களுக்கு வந்து சார்ஜ் போடலாம். ஸோ அந்த அந்த அளவுக்கு வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. முன்ன இருந்ததுக்கு பார்த்தோன்னா வந்து இப்போ சார்ஜிங் ஸ்டேஷனோட அளவு பார்த்தா ஓரளவுக்கு தான் கணிசமாக கூடியிருக்கு. ரொம்பலாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இன்னும் வந்து வெற்றிடங்களா நிறைய இடம் இருக்குது. முதல்ல இருந்து ராஜபாளையத்துல தான் விட்டா, அது விட்டு அங்கே இருக்குது. அதை விட்டு நடுவில் எங்கே இருக்குன்னு தெரியல, திருநெல்வேலி இருக்கா எங்கே இருக்குன்னு தெரியல பானுக்கு. இது மாதிரி ஒரு எவ்வளோ டோல்கேட் நம்ம கடந்து போகிறோம், ஏன் அங்கெல்லாம் இல்லை? ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, இந்தியன் ஆயில் கூடயும் பாரத் பெட்ரோல் பங்க் கூடயும் நான் வந்து டைப் போட்டு பண்ணிருக்கேன், செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க. அந்த இனிஷியேட்டிவ் எங்கேயோ ஒரு சில இடத்துல மட்டும்தான் ஒன்று ரெண்டு பார்க்க முடியுது, ரொம்ப அபூர்வமாக பார்க்க முடியுது. அதுவுமே சரியாக விளம்பரப்படுத்தலை, மக்களுக்கு தெரியல. இந்த private charging station இருக்கிற அளவுக்கு கூட எந்தெந்த மக்கள் உண்மையிலே இருக்குன்றத மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, தெரியல. அதை கொண்டு போய் அரசாங்கம் சேர்க்கல. நம்மள மாதிரி யூடியூபர் யாரும் கொண்டு போய் சேர்க்கல. ஏன்னா நீங்க எனக்கு தகவல் சொல்லலை, கரெக்டா சொன்னா செய்ய போறாங்க. இப்போ இதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், எலக்ட்ரிக் கார் வாங்க போறீங்க, வாங்குறதுக்கு முன்னாடி நீங்களும் அனலைஸ் பண்ணுங்க, எங்கெங்கெல்லாம் சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது, வெளியூர்லாம் போறீங்க. இன்னைக்கு வந்து கார் வாங்குறதுக்கு முக்கியமான ரீசனு லாங் டிரைவ் போகணுன்றதுக்காக தான். கரெக்டாக? லோக்கலில் ஓட்டுறவங்க மேக்ஸிமம் டாக்ஸி பிடிச்சி போகிறாங்க, யாரும் உள்ள சிட்டி உள்ளெல்லாம் ஓட்டிட்டு கடுப்பில் யாரும் இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு வேளை நம்ம லாங் டிரைவ் கார் எடுத்துகிட்டு ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டு வெளியே கிளம்புறோம் அப்படின்னாக்க நடுவில் எங்கெங்கெல்லாம் சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்றதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு ப்ரைவேட் ஆப்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு ஜெயான் இருக்குது, அப்புறம் வந்து ரிலாக்ஸ் இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் நான் சொன்ன மாதிரிலாம் இருக்குது. அந்த அந்த ஆப்பை நீங்கள் வந்து உள்ளே போய் லாகின் பார்த்த பண்ணி பார்க்கணும், இல்லை இல்லை கூகுள் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக? இதுக்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன், அரசாங்கம் நினச்சாக்க ப்ரைவேட் சார்ஜிங் ஸ்டேஷனோ இல்லை வந்து உங்களோட சார்ஜிங் ஸ்டேஷனோ, எப்படி இப்போ வந்து நெக்ஸ்ட் பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொல்லி போர்டு வைக்கிறீங்க, அது மாதிரி நெக்ஸ்ட் ev charging station வைங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம்? இல்லை ev charging station franchisee கொடுக்குறீங்களே, நீங்களாவது வைங்க. வைக்கணுமா வேணாமாப்பா? நான் வீட்டிலேருந்து பதிமூணு மணி நேரம் செலவு பண்ணி சார்ஜ் பண்ணிட்டேன். ஏன்னா என்கிட்ட ஒரு three point three kilo watt தான் மேக்ஸிமம், மூணு கிலோ வாட் நாலு கிலோ அஞ்சு கிலோ வாட் வச்சிருப்பாங்க வீட்டில். அதை வச்சுட்டு கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் எட்டு மணி நேரம் சார்ஜ் பண்ணிவிட்டு நான் அங்கே என்ன நைட்டே போட்டுட்டு என்ன காலைல ஏந்து பத்து வச்சுக்கோயா, சரி எண்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் ஆயிடுச்சு வச்சுக்கோ, வண்டி எடுத்து கிளம்பி வரேன். நடுவில் எங்கே ஒருத்தர் சார்ஜ் போடணும்னு நினைக்கிறேன், இல்லை டீ சாப்பிடணும்னு நினைக்கிறேன், அங்கேயும் சார்ஜிங் ஸ்டேஷன் இல்லை. இல்லை ஒரு வேளை நான் வந்து ஆப்பில் பார்த்துட்டேன்ப்பா, ஓகே ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே கிட்ட போய் பார்த்தாக்கா வேற ஒருத்தன் சார்ஜ் பண்ணிருப்பான். ஆடாங்கடே இப்போ தானடா பார்த்தேன் ஃப்ரீயாச்சு, அதுக்குள்ளே எவனா கொண்டு சொருக்குனீங்க. இது மாதிரிலாம் டென்ஷன் ஆகும். இது மட்டும் இல்லாமல் இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு பெட்ரோல் பங்க்கில் போய் நம்ம ஒரு முன்னாடி நம்ம முன்னாடி ஒரு ட்ரக் நின்று டீசல் போடுது அப்படின்னா அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு லிட்டர் அடிக்கிறான் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வரும், எவ்வளோ நேரம் நிற்கிறோம் நம்ம. பங்கே இல்லை, பக்கம் நீர் பங்கு பங்கே இல்லைனாக்கா, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறோம், கோச்சிக்கிட்ட பக்கத்து பங்கு பக்கம் போயிடலாம் விடு அப்படின்ட்டு வண்டி திருப்பிட்டு போயிடும். அதே மாதிரி முன்னாடி டூ வீலர் இருந்தால் கூட அதுக்கே நம்ம வந்து கடுப்பாகிறோம், என்னடா வரிசையாக டூ வீலர் காற்று பிடிக்கிற இடத்துல எவ்வளோ டென்ஷனாக இருக்குமோ, மாற்றி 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 போன ஃப்ரண்ட் வீலே பிடிச்சி கிடப்பாங்க வர வண்டிக்கெல்லாம். டே என் வீட்டில் பேக் வண்டி ஒரே பிடிச்சி ஒரு போட மாட்டான், அத்தனை வண்டி பிடிச்சி தான் பிடிக்கணும்னுவான். சண்டை சண்டை வராத குறையா அவங்களுக்கு இருக்கும். அதே போல் பெட்ரோல் போகிற டீசல் போகிற இடத்துலையும் இதே மாதிரி ஒன்னே ஒன்று தான் இருக்குது இங்கே. அங்கேயாவது ரெண்டு மூணு ஃபியூல் ஸ்டேஷன் இருக்குது பங்க்கில், இங்கே ஒன்றே ஒன்று தான் இருக்கும். நம்பி வந்து பார்த்தா வச்சுங்களேன், வேற வேற ஒரு லாகின் பண்ணிருப்பான், வேற ஏதாவது சார்ஜ் போட்டுட்டு இருப்பான். அவன் எவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டுப்பான்னு தெரியாது. நீ அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அஞ்சு மணி நேரமோ உட்காந்து இருக்கணும். அது உள்ளே போய் பா உள்ளே போய் பார்ப்பான்ல, ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப தெரியுது இல்லை, ஒன்றும் பேசவே முடியாது.
என் காசு நான் போட்டு போகிறேன், நீ என்ன பண்ணுவ? சார் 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 கொஞ்சம் எடுத்துங்க சார், நான் ஒரு அரை மணி நேரம் நான் போயிடுறேன்னு சொன்னால் கூட விட மாட்டாங்க. விட்டாதான் நல்ல மனசு பண்ணி விட்டாதான் அப்படின்னா யாரும் விட மனசே இருக்காது. அதனால் வந்து அவன் அடுத்த ஒரு அரை மணி நேரம் உனக்காக உட்காந்துருக்கல, ஒரு மணி நேரம் உனக்காக உட்காந்துருக்கலாம், அவன் எப்படி வெயிட் பண்ணுவான்? இதுதான் எங்கள் பிரச்சனையே. இது எல்லாத்த விட தாண்டி சார் நான் ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து அமைக்க போகிறேன் அப்படின்ட்டு போனாக்கா மினிமம் பார்த்தோன்னா ஒரு சில லட்சம் மினிமம் பார்த்தா சொல்லாமல் ஒரு ஒரு அஞ்சு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம் அந்த மாதிரி வந்து ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்கு செலவுகள் ஆகுது. வீட்டுக்கு போய் ஒரு அஞ்சு கிலோ வாட் கேட்டால் கொடுக்க மாட்றானுங்க. க கமர்ஷியலுக்கு ஒரு பத்து கிலோ வாட் இருபது கிலோ வாட் கேட்டால் கொடுக்க மாட்றானுங்க. கரெக்டு தானே? அந்த தொங்கு தொங்க விட்றானுங்க. நீ சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு போய் போய் கேட்டு தான் பாரு, என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குன்னு போய் நொந்து நூலாக போய் வரணும். சில இடத்துல எல்லாம் எல்லாம் நம்மளுக்கான ரோட்வே, அப்புறமேட்டு வந்து கமர்ஷியல் ஸ்பேஸு, மற்ற விஷயங்கள் எல்லாமே கூட இருக்கும். பட் ஆனால் பார்த்தா இபி கனெக்ஷன் அந்த பார்த்தா ஒரு பழைய லைன் போயிட்டு இருக்கும். எல்டி கனெக்ஷன் தான் போகும், ஹெச்டி கனெக்ஷன் தான் மேலேருந்து எடுக்கணும். புரியுதுங்களா? அதுதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹை டென்ஷன்ல தான் உங்களுக்கு வந்து அந்த மினிமம் ஒரு ஐம்பது கிலோ வாட்லேருந்து அப் டு நூற்றி ஐம்பது கிலோ வாட் வரைக்கும் உங்களுக்கு வந்து லைன் வந்து எடுக்க முடியும், தடங்கள் இல்லாமல் எடுக்க முடியும். அதான் மேட்ரு. அது இது தவிர மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு எட்டுக்கு எட்டு கிலோ பத்து கிலோ வரதுக்கே லோ வோல்டேஜ் ஆகி வரது வந்து சார்ஜிங் ஸ்டேஷன்லேருந்து அங்கேருந்து உனக்கு ஏறத்துக்குள்ளே போரும் போரும் ஆகும். வோல்டேஜ் வேரியேஷன்ஸ் வந்துட்டாவே முடிஞ்சுதாங்க. இந்த அந்த உன்னோட கிளஸ்டர்லேயும் வேரியேஷன்ஸ் பயங்கரமாக காட்டும். நீ நினச்சிட்டு இருப்ப ஒரு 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 ஆஃப் அன் ஹவரில் எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் சார்ஜ் ஆகிடும் நம்பி வருவேன். ஆனால் அது மாதிரி வோல்டேஜ் வேரியேஷன்ஸ் எல்லாம் வந்தாக்கா பயங்கரமாக வரும். நீ ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தாண்டி கூட பொ பொறுமையாக சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். இல்லைன்னா அது திடீர் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். அப்போது இதுக்கு ஒரு தீர்வு தான் என்ன? அதை சொல்கிறதா நீ வந்தா சொல்லு. நடமாடும் charging station, okay, mobile சா mobile E V charging station வரணுன்ற இருக்கு. அதெல்லாம் நிறைய இடத்துல இருக்கு, ஃபாரின்ல இருக்கு. ஒரு சில மே மேஜர் சிட்டிஸ்லாம் கூட ஒன்று ரெண்டு அங்கங்கே ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, எமர்ஜென்சிக்காக வச்சிருக்காங்க. அதாவது இந்த ரோட்ஸ் அதாவது ரோட் சைடு அசிஸ்ட்காக வச்சிருக்காங்க, பெரிய பெரிய பிராண்ட் வச்சிருக்காங்க. நின்றுச்சுன்னா அவங்க ஃபோ ஃபோன் பண்ணிக்கினாக்கா வந்து டெம்பரரியாக சொல்லி ஓடிப்போ பக்கத்தில் உள்ள இவி சார்ஜிங் ஸ்டேஷன் வரைக்கும் நீ உங்களுக்கு சார்ஜ் பண்ணி தரேன் போ, அங்கே போய் சார்ஜ் பண்ணிக்கோ, ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் சார்ஜ் பண்ணி தரேன் எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி வந்து சார்ஜ் பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல வரணும். வந்தால் மட்டும்தான் மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஈவி காரை நம்பி வாங்குவாங்க. இப்போ பாஸு டாடா நெக்ஸானில் பார்த்தோன்னு வச்சுங்களேன், நம்ம அதுலேருந்து பவர் வெளியே எடுக்கலாம். ஒரு three point three kilo வாட்டோ two point eight kilo வாட்டோ power வந்து வெளியே எடுக்கலாம். எதுக்காக? ஒரு அளவு எலக்ட்ரிக் வண்டி யாராவது ரோட்டில் போகும்போது டூ வீலர் சொல்கிறேன், ஏதாவது பே பேட்டரிக்கு டவுன் ஆயிடுச்சு யாரும் தள்ளிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அவங்க ப்ளக்கை கொடுத்து உள்ளே கொடுத்து சொருகி நீங்கள் சொருகுனீங்கன்னா வந்து அவன் வண்டி அவன் வண்டி வந்து சார்ஜ் ஆகிடும் சொல்கிறேன். இல்லை நீ உங்கள் வீட்டுக்கு பவர் எடுத்துக்கணும், திடீர்னு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக பவர் ஆஃப் ஆகிடுச்சுன்னா நீ கொடுத்து ஒரு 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 டூ ஒரு two point five kilo watt இருக்கும் மே மேக்ஸிமம் பவரை நீ வந்து வீட்டுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். த்ரீ த்ரீ பாயிண்ட் த்ரீ அது கொடுக்குறாங்க, பட் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லா கார்லேயும் இப்போ இருக்கான்னு கேட்டாக்க இல்லை. நெக்ஸ்ட் குறிப்பிட்ட மாடலில் அது அடிஷ்னல் காசு கொடுத்து வாங்கணும். நம்ம நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கியிருக்காரு, காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். நான் சொன்ன இந்த mobile ev charging station பார்த்தா வந்து எல்லா டோல்கேட்லேயும் மஸ்ட்டாக நிற்கணும். அங்கே டோல்கேட்டில் போனால் நீங்கள் சார்ஜ் பண்ணி ரெடியாக வச்சுக்கிற உள்ள ஃபுல்லாக லித்தியம் பேட்டரிஸ் தான் இருக்கும், அடுக்கி வச்சிருப்பாங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து three hundred kilo watt two hundred kilo watt அளவுக்கு ஃபுல் ஃபுல் இதோடு இருக்கும் அப்படியே. ஸோ ஒரு பெரிய வெஹிக்கிள் இருக்கும். ஆல்ரெடி நான் வந்து டெல்லியில் போகிற வந்து காமிச்சிருப்பேன் நான். ஓகே, ஸோ அந்த வீடியோவோட தம்ப்நெயிலில் இப்போ வைக்கிறேன், போய் பாருங்கள். அது ஒரு யூபிஎஸ் கம்பெனி. ஸோ ஸ்வஸ்திகான்னு சொல்லி அவங்க வந்து இது இது மாதிரி வந்து எலக்ட்ரானிக் ஜென்ரேட்டர்ஸ்லாம் பண்ணுறாங்க. இவி சார்ஜிங் ஸ்டேஷனுக்கெலாம் கூட ரெடி பண்ணி தராங்க. ஸோ வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் பிஸ்னஸில் கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தான் வாங்குறீங்களே டோலில், சும்மா வாங்குறீங்க. ஆ எப்போ காலாவதி ஆனதுக்கெல்லாம் இப்போ நாங்கள் கட்டணம் கட்டிகிட்டு இருக்கோம். இதுக்கு சேர்த்து கொடுத்தா தான் நான் உங்களுக்கு கேட்குறேன். நான் ஒவ்வொரு டோல்கேட்டையும் நிப்பாட்டுங்க கொண்டு வந்து இவி சார்ஜிங் ஸ்டேஷனை கண்டிப்பாக வைங்க, நடமாடும் சார்ஜிங் ஸ்டேஷனை வைங்க. சரி, ஓகே. நான் ஃபைனலாக சொல்ல வர்றது என்னென்னா, எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் மினிமம் அஞ்சுலேருந்து ஆறு கார் சார்ஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு, மினிமம் ஒரு ஃபிஃப்டி கிலோ வாட் ஹவரில் சார்ஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து சார்ஜிங் ஸ்டேஷன் வைக்கணும். ஒரு அஞ்சு வெஹிக்கிளாக சார்ஜ் பண்ணுற. இதே மாதிரி உங்களுக்கு டோல்கேட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சுலேருந்து பத்து வெஹிக்கிளை சார்ஜ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் லெஃப்ட் ரைட்டில் கண்டிப்பாக வைக்கணும். இதுக்கான விளம்பரங்கள் நீங்கள் அங்கங்கே அந்த விளம்பர பதாகைகள் அங்கங்கே வைக்கணும். ஓகே, அது இம்பார்ட்டண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் இன்றைக்கி லீடர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வச்சு, நீங்கள் ஒன்று ஒன்று பயப்படாதீங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது, இங்கெங்கெல்லாம் இந்தந்த இடத்துல பங்க்கில் இருக்குன்னு சொல்லி உங்களுடைய கிளஸ்டர்லேயே முன்னாடியே காமிச்சிடணும். நெக்ஸ்ட் ஃபியூ நெக்ஸ்ட் ஃபியூல் பங்க் எங்கே இருக்குது, நெக்ஸ்ட் இவி சார்ஜிங் எங்கே இருக்குன்னு காட்டுறாம போயிடணும், காமிக்கணும். அது அலர்ட் வரணும். நீங்கள் எல்லாமே கொண்டு வந்துட்டீங்கல்ல, கரெக்டு தானே? தட்டினா இப்படி திருவி தெரியுது, ம மடங்குது கிளாஸு, சைடு மிரரு, மேலே சன்ரூஃப் போகுது வருது. ஏன் இது கொடுக்க முடியாது அவங்களால? வாய்ஸ் கண்ட்ரோல் சொன்னாக்கா உங்களுக்கு உங்களுடைய அசிஸ்ட்க்கு போகுது இல்லை, ரோடு அசிஸ்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் போகுது இல்லை, எம்ஜி இல்லைலாம் கரெக்டாக பண்ணிருக்கீங்கல்ல? இது மாதிரி பண்ணி கொடுங்க, அப்டேட் பண்ணி கொடுங்க. Next fuel next E V charging station எங்கே இருக்குன்னு சொல்லி அப்படியே அலர்ட் வந்துட்டே இருக்கட்டும். நெக்ஸ்ட் இவ்வளோ கிலோமீட்டர் வரணும்னு இருக்கட்டும், அங்கே ஃப்ரீயாக இருக்குன்னு வரட்டும். நீ போகிறதுக்கு கூட சார்ஜ் போட என்ன பண்ணுறது? நீங்கள் இங்கேருந்து வேற. இப்போ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்ல மாட்டேனே, என்னன்னா நம்ம வந்து நம்பி போகிறோம்ல, நம்பி போகிற வேற சொருகிறான்ல, அது மாதிரி சார்ஜ் போகிறது எடுத்து போட்டுறான்ல, நம்ம பார்க்க போய் ஏமாந்து போகிறோம்ல. அது மாதிரி இருக்க முன்கூட்டியே நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேயே நம்ம ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த அந்த அதுக்கான அந்த சார்ஜிங் ஸ்டேஷனை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், லாக் பண்ணி வேறு யாரும் வந்து போடாத மாதிரி லாக் பண்ணி நம்ம ப்ரீ ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறோம்.
இவ்வளோ நேரத்தில் நம்ம போய்டுவோம்னு நம்பிக்கை இல்லை, கரெக்டாக. அப்போ அதுக்குள்ளே வந்து வேறு எதுனா பண்ணுவோம், பாவம் தேவடு கற்று உட்காந்துருப்பான், ஐயோ வரவே இல்லையே வரவே இல்லையே, எத்தனை தடவைடா உள்ள போய் டீ சாப்பிட்றது, எத்தனை தடவை டிஃபன் சாப்பிட்றது, லஞ்சே முடிஞ்சிச்சாடா, சாயங்காலம் ஆச்சு அந்த மனுஷன் வரவே இல்லையேடா. என்ன காரணம் பார்த்தா அவன் அங்கே சுத்தமாக ட்ரை பேட்டரியே உட்காந்து இருப்பான், இது நம்பின்னு வந்துருப்பான் அவன், கரெக்டு தானே? அவனு அந்த டென்ஷனில் என்ன பண்ணிருப்பான், அந்த ஆல்ரெடி ஆல்ரெடி ப்ரீ லாகின் பண்ணால அதை சைன் இன் பண்ணாத சைன் அவுட் பண்ணாமல் விட்டுருப்பான், இல்லை லாக் எடுத்து விடாமல் விட்டுருப்பான். அது மாதிரிலாம் இருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் ஆயிடணும். அது ஃபீச்சர் ஃபீச்சர்ஸாக கொடுத்துருப்பீங்க நீங்கள், இருந்தாலும் சொல்கிறேன் நான் ஞாபகப்படுத்துகிறேன். அது மாதிரிலாம் உங்களுக்கு லாக்கெலாம் இருந்தாங்க எடுத்து விட்ருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என்ன சொல்கிறேன், எப்படி வந்து ஒரு த்ரீ கிலோவாட்டை வெளியே எடுக்கிறீங்களோ அது மாதிரி ஒரு இவி கார் டு இன்னொரு இவி கார் சார்ஜ் பண்ணக்கூடிய அந்த அந்த போர்ட் நீங்கள் போர்ட்டுன்னு தனியாக கொடுத்துடணும், கேபிளும் கொடுத்துடணும், ட்ரான்ஸ்ஃபர் கேபிள். உங்ககிட்ட உள்ள பேட்டரியிலேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் உள்ளே உள்ளே போய் செட் பண்ணிங்கன்னா, கிளஸ்டர் சேவ் இதில் உள்ள போய் செட் பண்ணிங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் வந்து அங்கே அங்கே D C charge, D C to D C fast charging. அடுத்த ஒரு இருபது நிமிஷத்தில் அவருக்கு சார்ஜ் போயிடும். ஏன்னா அதுக்கான கட்டணம் கூட வாங்கிக்கோங்க. இல்லைனா வந்து நீங்கள் அடுத்த சார்ஜிங் ஸ்டேஷன் போகிற போகிறப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த அந்த தேர்ட்டி பர்சன்ட் வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு ரூபாய் கம்மி பண்ணணும், புரியுதுங்களா? ஏன்னா உங்கள்கிட்ட கொடுத்துட்டீங்க, நீங்கள் உங்ககிட்ட உள்ளது கொடுத்து கொடுத்து உதவி இருக்கீங்க. அப்போ அந்த அந்த நோக்கத்தை, அந்த ஒரு விஷயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக இவி சார்ஜிங் ஸ்டேஷன் போனாக்க அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட்கான அமௌண்ட் உங்களுக்கு டிடெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஏதாவது ஒரு போனஸ் மாதிரி கொடுக்கணும், ஏதாவது எக்ஸ்ட்ரா காயின்ஸ் மாதிரி கொடுக்கணும், புரியுதுங்களா? ஒரு அது பண்ணணும். அப்போ அப்போ தான் வந்து மக்களும் பயம் இல்லாமல் சரி ஓகே நம்பி போகலாம், ஏதாவது ப்ராப்ளம்னாக்க ஒரு இன்ஃபார்ம் பண்ணாக்க சில சார் நம்ம பக்கத்தில் ஒரு கஸ்டமரோட கார் வந்து நீங்கள் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஹோட்டலில் வெயிட் பண்ண போகிறாரு, அந்த சாப்பிட்ற நேரத்தை உங்களுக்கு ஒரு ten percent fifteen twenty percent நான் வந்து கொடுத்துட்றேன் நான். அது மாதிரிலாம் வரணுன்ற நான் உண்மையிலேயே நான் கொடுத்த ஐடியாஸ்லாம் நல்ல ஐடியாஸு, ஒர்க் அவுட் பண்ணி பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து இவி கார்ஸ், இவி மேனுஃபேக்சர்ஸ் பெருகியாச்சு. மக்கள் தவிச்சு நிற்கிறது ரோட்டில் தான். பயம் பயப்படுறதே இது மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷன் இல்லையே, எங்கே நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது, பேட்டரியோட டிப்ரிசியேஷன் வேல்யூ, நாளைக்கு ரீசேல் வேல்யூ இல்லை, இதெல்லாம் கணக்கு காரணமே வந்து பார்த்தா வந்து வண்டி ஓட்டம் இல்லை, ஓட்டம் எல்லாமே பாதி நின்று நின்று நின்றே வந்து பேட்டரிலாம் வந்து டிகிரேட் ஆகிட்டு இருக்கு. ரெகுலராக சார்ஜ் டிஸ்சார்ஜ் நடக்கணும். வெளியூர் எடுத்துன்னு போனாலும் பயந்து பயந்து எடுத்துன்னு போகிறாங்க. ரேஞ்ச் வெஹிக்கிள் பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் சொல்கிறீங்க நீங்கள். ஸோ இதெல்லாம் நாளைக்கு வந்து இந்த குறைபாடெல்லாம் நீங்கணுன்னாக்கா இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து அலோவ் பண்ணி உங்களுக்குள்ள எல்லா இவி மேனுஃபேக்சர்ஸும் பேசி இதுக்கான யூனிவர்சலான போர்ட்டை நீங்கள் ஏற்படுத்தி இதுக்கான ஒரு ஒரு ஹப்பை நீங்கள் பண்ணால் மட்டும், ஒரு சேனலைஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த இண்டஸ்ட்ரி இன்னும் ஃபாஸ்ட் க்ரோத் ஆகி மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பும் நம்பிக்கையும் பெற்று ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஒரு உலகத்தை உருவாக்க முடியும். ஜெய்ஹிந்த். பார்க்கலாம் பாஸ். arunai sundar.